எல்லாருக்கும் வணக்கம். முழு இரவு சத்சங்கம், அமாவாசை, ஆடி பெருக்கு. இந்த ஆடி பதினெட்டு என்பது தமிழர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கிய முக்கியமான ஒரு செயலாக்கம். இந்த ஆடி பெருக்கலையும் மிகப்பெரிய செயலாக்கம் இருக்கிறது. காவேரியோடு நதியோடு பெரிய தொடர்பு இருக்கிறது. இது போன்ற அதற்குள் பெரிய ரகசியங்கள் இருக்கிறது. அதையும் ஒரு விரிவாக பார்க்கலாம். அதற்கான ஒரு காலம் வரும்போது அதை பற்றி பேசுவோம். இந்த முழு இரவு அமாவாசை அன்று ஒரு சத்சங்கம் வைத்திருக்கிறோம் மதுரையில். மாணிக்க வாசகர் பிறந்த இடத்தில், மாணிக்க வாசகர் ஒரு செயலாக்கம் செய்த இடத்தில், திருவாத ஊர். அந்த ஊரை உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். மதுரையிலிருந்து யாரை கேட்டாலும் சொல்வார்கள். அங்கு சத்சங்கத்துக்கு யார் வர வேண்டும் என்று விருப்பம் இருந்தாலும் அவர்கள் வந்து விடுங்கள். அந்த சிவன் கோவில் அல்ல, அந்த சிவன் கோவிலுக்கு முன்னாடியே மாணிக்க வாசகருடைய ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் முழு இரவு இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை வரை சத்சங்கம் இருக்கும். ஒரு பெரிய செயலாக்கத்தை, திருவாசகத்தை உருவாக்குன அந்த மாணிக்க வாசகனின் இடத்திலிருந்து ஒரு சத்சங்கம் செய்வது, அந்த சத்சங்கத்தை கேட்பது, நம் உரையாடுவது, தியானம் பண்ணுவது, இது ஒரு பெரும் செயலாக இருக்கும். மதுரை என்பது ஒரு பொக்கிசமான நகரம். மதுரை என்பது சிவனுடைய நகரம். மதுரை என்பது ஆதிசக்தியோடைய நகரம். அதிலும் மாணிக்க வாசகன் என்பவன் ஒரு சரியான செயலாக்கத்துக்குள் இருந்து, ஒரு மனிதனாக இருந்து வெட்டவெளித்தன்மையை அடைந்த மிகப்பெரிய அற்புதமான ஒரு செயலாக்கத்தை பண்ணியவர். அவர் இடத்தில் இருந்து இந்த அற்புதமான செயலாக்கத்தை செய்வதை நினைக்கும் போது எமக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த சத்சங்கத்தில் யாரு கலந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கலந்து கொள்ளுங்கள். வருகிற சனிக்கிழமை அன்று தியானத்துக்குரிய சத்சங்கம், தியானத்துக்குரிய எந்த செயலாக்கத்தை இருந்தாலும் கேளுங்கள். மாணிக்கவாசகர் இடத்தில் இருந்து சந்திப்போம். நல்ல செயலாக மாறட்டும். நன்றி.